அப்படி சூழ்நிலையில ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி அஞ்சுல ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பதுல பைசாபாத் நீதிமன்றமும் சரி, அஹ் அலகாபாத் உயர் நீதிமன்றமும் சரி, அந்த விக்கிரகத்தை இது பண்ணக்கூடாது, பூஜை நடக்கணும்னு சொல்றது. அதுல இருந்து ஐந்து வருடங்கள் கழிச்சு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி அஞ்சுல என்ன பண்றாங்கன்னா, இஸ்லாமிய அமைப்புகள் போய் அந்த பஜனை நடத்தக்கூடாது அப்படின்னு சொல்லி ஒரு நீதிமன்றத்துல, உயர் நீதிமன்றத்துல, அலகாபாத்தினுடைய உயர் நீதிமன்றத்துல ஒரு வழக்கு தொடுக்கிறாங்க. அந்த வழக்கை விசாரிச்சு உயர் நீதிமன்றம், அலகாபாத் உயர் நீதிமன்றம் சொல்லுது, இல்ல இல்ல பஜனை நடத்துவது வந்து நிறுத்த முடியாது, அதை நிறுத்தினா பெரிய பிரச்சனைகள் உருவாகும், ரெண்டாவது அவங்க தொடர்ந்து அதுல வழிபட்டுக்கிட்டு வராங்க, அதனால அந்த பஜனைகளை நிறுத்த முடியாது, நிறுத்த உத்தரவிட முடியாதுன்னு சொல்லி ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி அஞ்சுல இந்த வழக்கை வந்து அந்த இஸ்லாமிய அமைப்புகள் கொடுத்த அந்த வழக்கை வந்து தள்ளுபடி பண்றாங்க. அதே போல ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ஒண்ணுல ஆஹ் அறுபத்தி ஒண்ணுல வந்து சன்னி முஸ்லீம்கள் வந்து இந்த இடம் எங்களுக்கு சொந்தமானது அப்படின்னு சொல்லி ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ஒண்ணுல ஒரு வழக்கு தொடுக்கிறாங்க. முதல் முறையாக இஸ்லாமிய அமைப்புகள் வந்து நீதிமன்றத்துல வந்து இது எங்களுடைய இடம், எங்களுக்கு வந்து இந்த இடத்துல வந்து உரிமை இருக்குது அப்படின்னு சொல்லி நீதிமன்றம் மூலியமாக சட்டப்படியாக தொடுத்த முதல் வழக்கு அப்படின்னு சொன்னா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ஒண்ணு அந்த சன்னி வக்ஃபு வாரியம். அந்த சன்னி வக்ஃபு வாரியம் தான் வந்து முதல் முதல்ல வந்து முஸ்லாமிய அமைப்புகளினுடைய இஸ்லாமியர்களுடைய பிரதிநிதியாக அந்த இடத்துக்கு உரிமை கோரி நீதிமன்றத்துல வழக்கு தொடுக்கிறாங்க. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஆறுல ஜனவரி இருபத்தி ஒண்ணுல இந்த கட்டடத்தை வந்து பூட்டி வச்சது தப்பு, அந்த யாருமே உள்ள வழிபாடு நடக்குது ஆனா வேற யாரும் உள்ள போக கூடாது அப்படின்னு சொல்லி பூட்டி வச்சது தப்பு அப்படின்னு சொல்லி ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஆறு ஜனவரியில அஹ் உமேஷ் சந்திர பாண்டே அப்படிங்கிறவர் வந்து பைசாபாத் நீதிமன்றத்துல ஒரு வழக்கு தொடுக்கிறார். இப்படி அடுத்தடுத்த வழக்குகள். இது ஒரு நீண்ட நெடிய ஒரு சட்ட போராட்டம், அந்த அயோத்தியினுடைய சட்ட போராட்டம் என்பது. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஆறுல ஜனவரியில அந்த உமேஷ் சந்திர பாண்டே வந்து பைசாபாத் நீதிமன்றத்துல ஆஹ் அந்த கட்டடத்தை பூட்டி வச்சது தப்பு அப்படின்னு சொல்லி வழக்கு தொடுக்கிறார். அந்த வழக்கை வந்து ஒரே வாரத்திலே வந்து பைசாபாத் நீதிமன்றம் வந்து ஆஹ் தள்ளுபடி பண்றது. அதெல்லாம் ஏத்துக்கிட முடியாது, வழிபாடு உள்ள அந்த பூஜாரிகள் போய் வழிபாடு பண்ணலாம், ராமருக்கு விக்கிரகத்தை வந்து வெளியில எடுக்க முடியாது, ஆனா அந்த இடத்த பூட்டி வச்சது தப்புன்னு சொல்லி நம்ம சொல்ல முடியாது அப்படின்னு சொல்லி அந்த உமேஷ் சந்திர பாண்டே தொடுத்த வழக்கை வந்து தள்ளுபடி பண்றாங்க. தள்ளுபடி பண்ணி அது மேல்முறையீடு போறாரு. மேல்முறையீடு பெண்டிங்லேயே இருக்குது. உயர் நீதிமன்றத்துல மேல்முறையீடு பெண்டிங்ல இருக்குது. எப்ப எண்பத்தி ஆறுல தொடுத்த அந்த ஜனவரியில தொடுத்த வழக்கு அப்படி உமேஷ் சந்திர பாண்டே தொடுத்த வழக்கு பைசாபாத் நீதிமன்றம் வந்து திறக்க முடியாதுன்னு சொல்லி தள்ளுபடி பண்றாங்க. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஆறுல அதுக்கு மேல அந்த ஜனவரியில கொடுத்த தீர்ப்புக்கு மேல எண்பத்தி ஆறுல பிப்ரவரி மாசம் மேல்முறையீடுக்கு வராரு உயர்நீதிமன்றம். அந்த அலகாபாத்தினுடைய உயர்நீதிமன்றம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஆறு பிப்ரவரி மாசம் ஒரு வரலாற்று சிறப்பு மிக்க ஒரு தீர்ப்பு வழங்குது. அதுதான் அந்த அயோத்தியினுடைய அந்த பிரச்சனையில மிகப்பெரிய ஒரு திருப்பு முனையை ஏற்படுத்துது அப்படின்னு சொல்லலாம். என்ன அப்படின்னாக்கா, ஆஹ் அந்த ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஆறுல உமேஷ் சந்திர பாண்டே கீழ்கோர்ட்ல தீர்ப்பு போனார் இல்லையா, கீழ்கோர்ட்ல வந்து திறக்கலாம் முடியாதுன்னு சொல்லி தள்ளுபடி பண்ணுதாங்க பைசாபாத் நீதிமன்றம். மேல்முறையீடுக்கு வர்றாரு. மேல்முறையீடுல ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஆறு பிப்ரவரி மாசம் அலகாபாத் உயர்நீதிமன்றம் சொல்லுது அதை திறக்கலாம், வழிபாட்டுக்கு, மக்களுடைய வழிபாட்டுக்கு திறக்கலாம், ஏன்னா அங்க பூஜை நடக்குது, விக்கிரகம் இருக்குது, அப்ப பக்தர்களை ஏன் அனுமதிக்கிறதுல என்ன தப்பு அப்படின்னு சொல்லி ஒரு பெரிய தீர்ப்பு கொடுக்குறாங்க. இது மிகப்பெரிய நாடு முழுவதும் மிகப்பெரிய ஒரு அதிர்வலையை ஏற்படுத்துது. ஏன்னா அது வரைக்கும் அந்த கட்டடத்தினுள்ள ஆஹ் ராமரனுடைய விக்கிரகம் இருக்கு, பூஜை அறை போய் அந்த பூஜை பண்ணிட்டு இருக்கிறாரு ஒழிய பக்தர்கள், பொதுவான பக்தர்களுக்கான வழிபாட்டுக்குங்கிறதுக்கு அனுமதி இல்லாம இருந்தது. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஆறுல இந்த அலகாபாத் உயர்நீதிமன்றம் கொடுத்த தீர்ப்பு நாடு முழுவதும் மிகப்பெரிய ஒரு அதிர்வலை ஏற்படுத்தியது, மிகப்பெரிய ஒரு ஒரு மாற்றத்தை ஏற்படுத்தியதுன்னு சொல்லலாம். மிகப்பெரிய ஒரு மாற்றத்தை ஏற்படுத்தியது. இது அலகாபாத்தினுடைய உயர்நீதிமன்றம் கொடுத்த அந்த தீர்ப்பினுடைய காரணமாக என்ன ஆச்சுன்னா, மிகப்பெரிய ஒரு சலசலப்பு ஏற்பட்டது நாடு முழுவதும். ஏன்னா அந்த கட்டடத்துக்குள்ள பக்தர்கள் போகலாம் அப்படின்னு சொல்லும்போது அங்கிருந்த இஸ்லாமிய அமைப்புகள் எல்லாம் அதுக்கு மிகப்பெரிய அளவுல எதிர்ப்பு தெரிவித்தாங்க. அது மிகப்பெரிய ஒரு சர்ச்சையை ஏற்படுத்தியது அப்படின்னு தான் சொல்லலாம் இந்த ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஆறுல கொடுத்த தீர்ப்பு.